ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மிளகு கோழி குழம்பு தான் பண்ண போகிறோம். இந்த மிளகு கோழி குழம்பை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. மிளகு கோழி குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு துண்டு இஞ்சை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஏழு பல் பூண்டு, ஒரு நாலு வரமிளகா எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு மூணு ஸ்பூன் வரமல்லி, ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக கருவேப்பிலை இலை சேர்த்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அடுப்பை மிதமான தீயில வச்சு நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு எல்லாம் சேர்த்து ஒரு முப்பது செகண்ட் வறுத்து விட்டுடலாம். இப்போ இது கூட ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி போட்டு வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதும் இது கூட ரெண்டு தக்காளியை நீள்வாக்கில் கட் பண்ணி போட்டு வதக்கிடலாம். தக்காளி வந்து நல்லா வதங்க வேண்டாம், ஓரளவுக்கு வதங்கினா மட்டும் போதும். இப்போ எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் குக்கர் வச்சு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்குறேன். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா மசாலாவை வேக வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷமாக மசாலா நல்லா வெந்திருக்கு. இப்போ இது கூட ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு சிக்கனை நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கனை மசாலாவோட நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு.
இப்போ அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக வச்சிடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு சிக்கன் வெந்திருக்கு. இப்போ இது கூட மிக்சி ஜாரை கழுவிட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ ஒரு கொதி வந்ததும் குக்கரில் மூடி போட்டு மிதமான தீயில வச்சு ஒரு ரெண்டு விசில் வேக வச்சு எடுத்துடலாம். ஒரு ரெண்டு விசிலில் சிக்கன் எல்லாமே நல்லா வெந்து மிளகு கோழி குழம்பு ரெடி ஆயிருச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து கலந்துட்டு இறக்கிட வேண்டிதான். இந்த மிளகு கோழி குழம்பு சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சைடிஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.